மேலே இருக்கிற தோல்லாம் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், காய் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு இல்லை, இத்தத்தை பெருசு கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்க, ஒரு காய் தான் கட் பண்ணி எடுத்துருக்குறேன். இப்போ இதை வணக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் காய் வணக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண பீக்கங்காவை அதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுக்கலாம். பாருங்க, பீக்கங்காய் வதங்கிட்டு இருக்குது. இப்போ நான் காரத்துக்கு ஏற்ற போல் போடுறேன். நான் 4 பச்சை மிளகாய் போடுறேன், கிள்ளி போடுறேன் இதுலேயே. நீங்கள் காரத்துக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டுக்கோங்க. அப்படியே சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதுலேயே பொடியாக நறுக்கினா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஊற்றி இருக்கிற எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துடும், காய் வெந்து வந்துடும். பாருங்க, நான் 10 பல்லு சின்ன பல்லு தான் பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கி விடலாம். பூண்டு அதிலே வதங்கி வரட்டும். பாருங்க, காயெல்லாம் காய் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அப்படியே வதங்கட்டும். நல்லா வெந்து வந்துடும். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். அது இது அப்படியே பொரிஞ்சு வரட்டும் எண்ணெயிலேயே. நல்லா பொரியட்டும். பாருங்க, சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. எல்லாம் சேர்ந்து அப்படியே கலந்து விடலாம். பாருங்க, இப்போ அந்த காயை எடுத்து நசுக்கி காட்டுறேன் பாருங்க எப்படி வந்து வந்திருக்குதுங்க. பாருங்கதா, பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. பாருங்க, இந்த பெருசு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதிலே போட்டுடலாம். சின்னதாக சின்ன நெல்லிக்காய் சைஸெல்லாம் பாதி தான் இருக்கும், அந்த அளவு சேர்த்துக்கலாம். இதையும் இதிலே போட்டு நல்லா அப்படியே வதக்கி விடலாம். கொஞ்சம் இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் பச்சை வாசம் போகட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். இதை வணக்கி வச்ச பீக்கங்காய் எல்லாம் போட்டு சேர்த்துக்கலாம் அதுலையே. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை இதில் இதோட சேர்த்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் சட்னி.
பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதா எல்லாம் அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், நான் பீர்க்கங்காய் வணக்கின தவாவிலேயே தாளிச்சாச்சு. இது வந்து பீர்க்கங்காய் சட்னி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் வந்து நான் பீர்க்கங்காய் வந்து சட்னி ஆட்டியிருக்கிறேன். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும்.